வணக்கம். Leonardo da Vinci, இது பிரெஞ்சு உச்சரிப்புனால Leonardo da Vinci அப்படிங்கிற மாதிரி சொல் இருக்குது. இப்போ ஒரு 3 ஆண்டுகளுக்கு முதல்ல நானும் என்னுடைய துணைவியாரும் பாரிஸ் போயிருந்தபோது லூவர் மியூசியத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த லூவர் மியூசியத்தில் என்ன முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, லியனார்டோ டாவின்சியினுடைய ஓவியங்களுக்காகவும் சிற்பங்களுக்காகவுமே ஒரு தனி இடத்த ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. நான் போகணும்னு நினச்சி போக முடியாமல் போனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாவின்சியினுடைய அந்த கல்லறை. இங்கே நான் அங்கே போயிருந்த போது அந்த ஓவிய கண்காட்சியில் அவருடைய லூவர் மியூசியத்தில் பார்த்தேன். இவர் ஓவியர் மட்டுமல்லர், உடற்கூற்றாய்வாளர், வேதியியலாளர், இயற்பியலாளர், வானநூல் வல்லுநர், சிற்பி, கவிஞர் என்று பல்தரப்பட்ட திறமைகள் உடையவராக இருந்தார். ஒரு விவசாயி ஒரு ஓவியம் வரைந்து கொடுக்குமாறு இவருடைய தந்தையார் இடத்துல செஞ்ச போது கொடுத்த போது ஒரு பலகையும் ஓவிய கருவிகளும் கொடுத்த உடனே அதை வாங்கி da vinci என்ன பண்ணாரா, தன்னுடைய இளம் வயதிலேயே நெருப்பை உமிழ்கிற பாம்புகளுடைய படத்தை அதில் போட்டு கொடுத்தாராம். அதை பார்த்து அவன் அந்த விவசாயி அரண்டு போனானான். அதை உடனே கொண்டு போய் அவங்க அப்பா ஒரு இதில் விற்க அது பெரும் விலைக்கு போச்சான். பிறகுதான் தன்னுடைய மகனுடைய திறமையை தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொண்டு போய் பெரிய இடத்துல இந்த கலை நுட்ப படிப்புக்கு படிக்க வைக்கிறார். வெராக்கியோ என்கின்ற ஒரு புகழ்பெற்ற ஓவியத்தை இவர் போய் ஓவியம் பயில்றார், சிற்ப வேலையும் படிச்சுக்கிறார். அப்படி வரைஞ்ச போது இவர் வரைந்த ஒரு ஓவியம் வந்து அவர் ஆசிரியரையே கொஞ்சம் மிரட்டிருச்சான். என்ன அப்படின்னா, ஜீசஸ் கிரைஸ்டுக்கு ஞானஸ்தானம் செய்கிற படம் ஒன்று வரைய சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் வரைஞ்ச போது என்ன செய்தாராம், இந்த ஞானஸ்தான படத்தில் இயேசுவுக்கு பக்கத்தில் அவருடைய உடைகளை தாங்கி நிற்கின்ற தேவதைகள் சிலவற்றை வரைந்திருந்தாராம். அதை பார்த்து வெராக்கியோ ரொம்ப வியந்து போனாராம். இவர் தன்னை காட்டிலும் புகழடைவார்னு அப்போவே நம்பினாராம். அவருக்கு பொறாமை ஏற்பட்டதுன்னு ஒரு கதை சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்திருக்க முடியாது. ஏன்னா தன்னுடைய மாணவர்கள் பெருமையடைகிறத எல்லாரும் விரும்புவாங்க. பிறகு இவர் சிற்பக்கலையிலையும் மிகச்சிறப்பான திறமையுடையவராக இருந்தார். விஞ்ஞானத்துறையிலையும் இவருக்கு ஈடு இல்லை இணை இல்லைம்பாங்க. உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், இப்போ இவருக்கு கண்டுபிடிச்ச பொருட்கள் எத்தனை அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தா ரொம்ப வியப்பாக இருக்கும். இப்போ ஒரு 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 சின்ன உதாரணம் சொல்கிறேனே. கத்திரிக்கோலை கண்டுபிடித்தது யார்? ஒரு கேள்வி கேட்டு விட கூட கடைசியில் சொல்லலாம்.
கத்திரிக்கோலை கண்டுபிடிச்சது Leonardo da vinci. ரொம்ப பேருக்கு தெரியாது. இதுபோல் அரிய பொருள்கள் பாராசூட்டை பற்றி இவருடைய ஓவிய புத்தகத்தில் இருக்குது. அதாவது விமானத்திலேருந்து கீழே குதிக்கக்கூடிய ஒன்று. ரொம்ப நாளைக்கு முதல்ல நான் டிஸ்கவரி சேனலில் பார்த்தேன். da vinci வரைஞ்சி வச்ச ஒரு விஷயத்தை திரும்ப செஞ்சு பார்த்தாங்களாம். 14ஆம் நூற்றாண்டில் யோசிச்சு வச்ச விஷயத்தை செஞ்சு பார்த்தாங்களாம். அதாவது யாரும் இல்லாமல், பெட்ரோல்கள்லாம் போடாமல், மின்சாரம் இல்லாமல், உள்ளே உட்கார்ந்து அமர்ந்து 4 பேர் உள்ளே இருக்கிறத சுற்றினா அந்த இது கூண்டு தானே நகண்டு போகிற மாதிரி ஒன்று செஞ்சுருக்காரு. அதை இப்போ செஞ்சு காமிச்சாங்க. அதை அதோடு மட்டும் இல்லை, இவருடைய ஓவிய திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1498 இவர் வரைந்த last supper என்கின்ற இயேசுநாதருடைய கடைசி விருந்து என்கின்ற அந்த படம் தான். அதில் தான் அவர் இயேசுநாதரோடு இருக்கக்கூடிய ஒரு முகத்தை வச்சு da vinci கோட் அப்படின்னு ஒரு நாவல் வந்தது, படமாக கூட வந்தது. அது ஒரு பெண்மணியினுடைய முகமோ என்னவோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்தது. da vinci கோடுங்கிறதே லியனார்டோ டாவின்சியினுடைய பேரில் தான் வந்தது. அதே மாதிரி 1503 இவர் வரைந்த ஒரு உலக புகழ்பெற்ற ஓவியம் எதுன்னு கேட்டால் அதான் மோனலிசா என்கின்ற ஓவியம். அந்த மோனலிசா ஓவியம் வந்து பல முறை திருட்டு போய் திருப்பி கொண்டு வந்து வச்சாங்க. இப்போ நான் போகிறப்ப கூட எனக்கு காமிச்சாங்க. அது உண்மையான ஓவியமானு எனக்கே தெரியல. எங்கள் லூவர் மியூசியத்தில் இருக்குது. அதாவது புன்னகை புரிய முயல்கின்ற பெண்ணோட ஓவியம் அது. வாய் விட்டு சிரிக்கிறது இல்லை, சிரிக்க முயல்கின்ற ஒரு மர்ம புன்னகை மாதிரியான ஒன்று. அது சொல்லுவாங்க, அது அவங்களுடைய அத்தையினுடைய படம், அதைத்தான் அவர் அப்படி வரைஞ்சார் அப்படின்னு கூட ஒரு செய்தி உண்டு. இப்படி எத்தனையோ விஷயங்களை சொல்கிறதா இருந்தால் விஞ்ஞானத்தில், வேதியியலில், அறிவியலில், உடற்கூற்றியல், முக்கியமாக இன்றைக்கு நம்முடைய உடற்கூற்றாய்வாளர்களெல்லாம் எப்படி உடம்பை பிரித்து இது பண்ணுறாங்களோ அதுக்கான இது முழுவதையும் இவர் செஞ்சு வச்சுருந்தார். படங்கள் வரைஞ்சி வச்சுருக்கார். da vinci வரைஞ்ச படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே அக்கு வேற ஆணி வேற பிரித்து படம் வரைஞ்சிருக்கிறார். அதுக்கு அந்த அரசர் அனுமதி கொடுத்தாராம். பிரான்ஸ் அரசர் இவரை ரொம்ப ஆதரிச்சிருக்கார். இவருடைய வாழ்நாள் முழுவதும் இவருக்கு வேண்டியவெல்லாம் செய்து கொடுத்துருக்கிறார். ஏன்னா அப்போல்லாம் இறந்து போன உடம்பை அறுக்கிறதுங்கிறது, பிணத்தை அறுக்கிறதுங்கிறது யாரும் கிட்ட போக மாட்டாங்க, பாவம் என்று வேறு நினைப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இவர் வந்து எல்லா வகையான செயல்பாடுகளும் ஈடுபட்டார்னு சொன்னால் இவர் வரைந்த ஓவியங்கள் பல இந்த அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ ஆலயங்களில் இன்றைக்கும் காணப்படுகின்றன. இப்படி தன்னுடைய வாழ்நாளில் 67 வயதுக்குள் எல்லா திறமைகளையும் தனக்குள் கொண்ட ஒரு மனிதராக இவர் இருந்தார் என்று சொன்னார். Leonardo da vinci ஒரு பல்நோக்கு முன்னோடி.